ஆமாம், ஒரு நல்ல குட் நியூஸை ஒன்று கொண்டு வந்திருக்கேன். நம்ம கரும்புலியை வேலை பார்க்க போகிறோங்க. எனக்குமே ரொம்ப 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 ஹாப்பிங்க. ஃபேமிலியாக போகிற இடத்துல ரைடர்ஸாக போய் நம்ம என்னையா பண்ண முடியும்? போயிட்டு சும்மா லாட்ஜ் மாதிரி ஒரு இடத்துல இருந்துட்டு போகிறதுக்கு வர்றதுக்கெல்லாம் நம்ம வரல. உங்களுடைய அன்பு தான் நம்மளுடைய ரூல்ஸு ரெகுலேட்டரு எல்லாமே. Hey guys, welcome back to our channel Kayal 92 riders. Kayal 92 riders. பட்டு பயங்கரமான மிலிட்ரிக்கார மாதிரி ரெடி ஆகிட்டேனா? ஆமாம், 4-5 பாக்கெட் இருக்குங்க. எதுக்கு இருக்குன்னு தெரியல. சட்டை நல்லா இருந்துச்சுன்னு வாங்கி போட்டுவிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு இடத்துக்கு போக போகிறோம். நம்ம கரும்புலியை வந்து கொஞ்சம் சர்வீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நாலு வேலை இருக்குது, அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு வரப்போகிறோம். அந்த கேப்பில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நற்செய்தி. ஆமாம், ஒரு நல்ல குட் நியூஸை ஒன்று கொண்டு வந்திருக்கேன். வருஷத்துக்கு ஒரு வாட்டி அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் நம்ம கொண்டு போய்கிட்டு இருக்கோம். அந்த விஷயத்தை என்ன ஏதுன்னு நீங்கள் கெஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. கெஸ் பண்ணி முடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம அப்படியே மோட்டோ விளாக்கிங்களா உங்களுக்கு என்ன விஷயங்கிறதெல்லாம் அப்படி சொல்கிறேன். ஒரு வழியாக ஃபைனலாக நம்ம கரும்புலியை வேலை பார்க்க போகிறோங்க. ரொம்ப நாள் உட்கார வச்சுட்டேன். 3 மாதம் ஆயிட்டலாம் நம்ம லடாக் போயிட்டு வந்து. இவ்வளோ நாளாக வந்து கரும்புலி வேலை பார்க்கவே இல்லை. மண்டை கிண்டை கண்ணு எல்லாமே உடஞ்சி கிடக்கு. எனக்கு சரி இது வந்து நம்ம ஓட்ட முடியாத அளவுக்கு ப்ராப்ளம் வரல பற்றிலாம், அதனால் அந்த அளவு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ தான் சரி நெக்ஸ்ட்டு ரைடெல்லாம் போக ஆரம்பிக்க வேண்டியிருக்கு. அதனால் கொஞ்சம் சரி பண்ணி வச்சுருவோம். இண்டிகேட்டர்லாம் இல்லாமல் ஓட்ட முடியாது பற்றிலாம், அதனால் இண்டிகேட்டர் முதல்ல சரி பண்ணுவோம். அதுக்கப்புறம் இந்த ஹேண்டில் பாரு கொஞ்சம் பொசிஷன் மாறி கிடக்கு பார்த்துடுங்க. நம்ம வண்டி பார்சலில் வரும்போது கொஞ்சம் இறக்கி விட்டுருந்தானுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் லோக்கலில் ஒரு கடையில் பண்ணேன். அவங்க கரெக்டான இதில் பண்ணலை, எனக்கு கை கொஞ்சம் வலிக்குது. அதனால் அதை எப்படி எந்த பொசிஷனில் இருக்கும் ஹேண்டில் பார் அப்படிங்கிறத வேறு வண்டியில் பார்த்து நம்ம வந்து இதையும் சரி பண்ண சொல்லணும். அதுக்கப்புறம் என்ன இருக்குது, இந்த வண்டி ஆஃப் ஆகுது பற்றிலாம். இது நான் என்ன தான் லோ கியரில் போட்டுட்டு நான் மூவ் பண்ணால் கூட ஆஃப் ஆகுது, ஹை எண்டில் ஆஃப் ஆகுது. ரெண்டாவது நல்ல த்ராட்டில் ஃபுல்லாக கொடுத்தேன்னு வைங்களேன், கொடுத்த ஒரு 80-85 போகும்போது ஒரு அடப்பு மாதிரி, இந்த பெட்ரோல் இல்லைன்னா பெட்ரோல் சப்ளை இல்லைன்னா கொஞ்சம் அடப்புக்கும் பற்றிலாம் அந்த மாதிரியும் நம்ம கரும்புலி பண்ணிகிட்டு இருக்கா. அப்படி என்னன்னு தெரில, கொஞ்சம் சிக்காயிட்டு ஏமா. அதனால் அதெல்லாம் சரி பண்ணிவிட்டு அப்படியே வந்துருவோம்னு சொல்லிட்டு தான் தூத்துக்குடி போகிறேன். அந்த போய்கிட்டு இருக்க சமயத்தில் நாம் உங்களுக்கு ஒரு நற்செய்தியை கொண்டு வந்திருக்கிறோம். வீடியோ ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஒரு நல்ல செய்திங்க. இந்த நல்ல செய்தி என்னன்னு நான் கொஞ்சம் தள்ளி போய் சொல்கிறேன். போன வருஷம் ஜனவரி மாதம் ஒரு ரைடு போனோம். எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கா? நம்ம நட்புதாரர்களாக இணைஞ்சி ஒரு ரைடு போனோம் இல்லையா? நம்ம கிட்டத்தட்ட ஒரு 25 பேருக்கு மேலே வந்திருந்தாங்க. அவங்க எல்லாரும் சேர்ந்து நம்ம சென்னையிலேருந்து ஏலகிரி வரைக்கும் ஒரு நட்புதாரர்கள் ரைடு ஒன்று போட்டிருந்தாங்க. ஒரு வருஷம் ஆயிடுச்சு, வர ஆக போகுது. அதே மாதிரி திருப்பி அகைன் நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு ரைடு பண்ண போகிறோம். ஹாப்பியா? ஹாப்பியா? எத்தனை பேர் ஹாப்பி? ஹாப்பின்னா இந்த டைம் மென்ஷன் பண்ணி ஹாப்பின்னு போடுங்க. எனக்குமே ரொம்ப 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 ஹாப்பிங்க. அது உங்கள் கூட ரைடு போகிறது. நிறைய பேர் நம்ம லாங் ரைடு போகும்போதெல்லாம் டிஎம் பண்ணிக்கிட்டே இருப்பிய, நான் உங்கள் கூட ஒரு ரைடு போகணும், உங்கள் கூட ஒரு ரைடு போகணும் அப்படின்ட்டு. அவ்வளோ பெரிய அப்பா டக்கர் கிடையாது நான் உங்கள் அளவுக்குலாம். இருந்தாலும் நம்ம எல்லாரும் சேர்ந்து போனால் அது ஒரு மாசாக இருக்கும் இல்லையா? எங்கே ஏது அப்படிங்கிறது 100% முடிவாகலை, ஒரு 90% முடிவாயிருக்குது. ஒரு மலை பிரதேசம் தான், அதுவும் நம்ம ஃபேமஸான மலை பிரதேசம் ஊட்டி. ஆமாம், இடம் வந்து முடிவாயிருக்குது. ஒருவேளை உங்களுக்கு ஏப்பா ஊட்டிலாம் ஒரு இடமா ஐயா, ஃபேமிலியாக போகிற இடத்துல ரைடர்ஸாக போய் நம்ம என்னையா பண்ண முடியும், நம்ம வேறு எங்கேயாவது போடுடு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா எந்த இடத்துக்கு போகலாங்கிறது நீங்கள் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஒருவேளை என்னால் அந்த இடத்துல நமக்கு ஸ்டே சாப்பாடு எல்லாமே நல்லபடியாக கிடைக்குதா அப்படிங்கிறத நான் தேடி பார்க்குறேன். சரியா? நம்ம என்னென்னா போகிற இடம் முக்கியம் ஒரு மாதிரி முக்கியம் மாதிரி நமக்கு வந்து சாப்பாடும் ப்ளஸ் ஸ்டே பண்ணுற இடமும் வைபாக இருக்கணும் இல்லையா? போயிட்டு சும்மா லாட்ஜ் மாதிரி ஒரு இடத்துல இருந்துட்டு போகிறதுக்கு வர்றதுக்கெல்லாம் நம்ம வரலல்ல. நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு நாள் ஃபுல்லாக வைப் பண்ணி ஜாலி பண்ணி நம்ம பரஸ்பரம் எல்லாரும் நம்ம ரெண்டு நீங்களும் நானும் பேசி எல்லாம் நம்ம ஜாலியாக இருக்க தானே நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம். ஸோ அந்த இடமும் நல்லா இருக்கணும், சாப்பாடு மெயினாக நல்லா இருக்கணும். போன தடவை வரும்போது எல்லாரும் சொன்னாங்க சாப்பாடு அடிபோலினாங்க. நான் மெயினாக அதில் தான் கவனம் வைக்கிறேன், சாப்பாட்டில் கொஞ்சம் நல்லா இருக்கணும். இப்போ கேரளா சைடு போனோம் அப்படின்னாச்சுன்னா சாப்பாடு சொதப்பிடுறாங்கங்க. எவ்வளோதான் பெரிய ஹோட்டலில் போனால் கூட சாப்பாடு வந்து அவங்க டேஸ்ட்டில் ஆக்கிடுறாங்க, அது நமக்கு செட் ஆக மாட்டேங்குது. அதனால் கர்நாடகா எங்கேயாவது போடலாமான்னு பார்த்தேன். ரொம்ப லாங்கு, அவ்வளோ தூரம் வரணும்னா குறைஞ்சது நமக்கு 6லேருந்து 7 நாள் வேணும். அவ்வளோ நாளும் நம்ம போட முடியாது ரைடு. அதனால் ஒரு முடிவு பண்ணி 3 நாள் ரைடு போட்டிருக்கேங்க. அதாவது 3 டேஸ் ரைடு. இந்த 3 டேஸு எப்போ அப்படின்னாச்சுன்னா டேட்டையும் நான் உங்கள்கிட்ட இப்போ அனௌன்ஸ் பண்ணிடுறேன். ஜனவரி 26, 27, 28 இந்த 3 நாட்களும் நமது ரைடானது இருக்க போகிறது. ஜனவரி 26 வந்து பார்த்திங்கன்னா ரிபப்ளிக் டே, நம்ம இந்தியா குடியரசு தினமானது வெள்ளிக்கிழமை வருதுங்கடே. இந்த 2024 அது வெள்ளிக்கிழமை வருது. அப்போ வெள்ளி, சனி, ஞாயிறு 3 நாளும் நமக்கு வீக்கெண்டில் கிடைக்கிது. அந்த 3 நாளும் ரைடு போகலாம் அப்படிங்கிறதுக்கு தான் பிளானு. இந்த 3 நாளும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, மொதல் நாள் வந்து அந்த அந்தாண்ட வந்து சேர்றதுக்கு மத்தியானம் ஆகிடும்ல. மத்தியானம் நம்ம எல்லோரும் கேதர் ஆகிட்டு நம்ம எல்லாமே மச்ச அங்கங்கே வந்து சேர்ந்துருவோம். சரிங்களா? சேர்ந்துட்டு நம்ம லோக்கல் சைட் சீயிங்கு, நம்ம ஊட்டிக்கு பக்கத்தில், அதான் நம்ம தங்கியிருக்க இடத்துக்கு பக்கத்தில் என்னென்ன இருக்குமோ அது எல்லாத்தையுமே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு பார்த்துட்டு நம்ம ரூமுக்கு வந்துடுவோம். ரூம் வந்து ரெசார்ட் மாதிரி போட்டிருக்கு, ரூமு கிடையாது, ரெசார்ட் மாதிரி நம்ம பார்க்குறோம். அதில் வந்து நம்ம ஸ்டே பண்ணிவிட்டு அப்புறம் நைட்டு டின்னர் சாப்பிட்டுட்டு அதே மாதிரி டிஜே கேம்ப் ஃபயர் அதெல்லாம் போட்டு மஜாவாக அன்னைக்கு நைட்டை என்ஜாய் பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் நம்ம பிளேஸில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் உண்டு. அதை சாப்பிட்டுட்டு அங்கேருந்து போலூர்னு ஒரு பீக் இருக்குது. அந்த பீக் வந்து அன்எக்ஸ்ப்ளோர்டு பீக். அதுக்கு நம்ம போய் பைக்கர்ஸாக பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கேருந்து நம்ம கிளம்பி பார்த்தீங்கன்னா கூடலூர் ரூட் இருக்கு இல்லையா, கூடலூர் ரூட்டில் மசினகுடி வழியாக மேலேருந்து கீழே இறங்கி கூடலூருக்கு போகலாம்ல, அது வந்து அலோடு கிடையாது இல்லையா. ஸோ அதனால் கூடலூருக்கு நார்மலான ரூட்டில் போயிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நம்ம லஞ்சு சாப்பிட்டுட்டு அங்கேருந்து நம்ம வந்து மசினகுடி வழியாக ரிட்டன் மேலே ஏறி ஊட்டிக்கு வருவோம். அந்த ரூட்டு வந்து அடிப்பொலியாக இருக்குங்க. லைஃப்பில் கண்டிப்பாக நம்ம தரமாக செய்யக்கூடிய ஒரு ரூட்டு. அந்த ரூட் வழியாக மேலே ஏறி நம்ம ஸ்டேக்கு வந்துடுவோம். அதுக்கப்புறம் டைம் இருந்துச்சு அப்படின்னா லோக்கலில் வேறு ஏதாவது ஷாப்பிங் எப்படி பண்ணணும் அப்படின்னுச்சுன்னா பண்ணிவிட்டு வந்ததுக்கு 7 இயர்ஸ் வாங்குவீல்ல, 7 இயர்ஸு அதை வாங்கிட்டு அதுக்கப்புறம் அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு நைட் அதே மாதிரி கேம்ப் ஃபயரு, பார்பிக்யூ, அதுக்கப்புறம் டிஜே அதெல்லாம் போட்டு செமையாக வைப் பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் நம்ம பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு நம்மளுடைய மெமரிஸ் எல்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டு அப்படியே அங்கேருந்து நம்ம ரிலீவ் ஆயிடுவோம். ஞாயிற்றுக்கிழமை நைட்டுக்குள்ளே மேக்ஸிமம் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், அவங்கவுங்க ஊருக்கு வந்து சேர்ந்துருவோம். அப்போ அடுத்த நாள் மண்டே வந்து உங்கள் ஒர்க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ உங்களுக்கு ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே 3 நாளும் நம்ம நட்புதாரர்கள்லாம் சேர்ந்து நம்மளை ஒரு வைபான ஒரு டைமை உருவாக்கக்கூடிய நேரம். கண்டிப்பாக மறந்துடாதீங்க மக்களே. நான் சொன்னதை ரிவைண்ட் பண்ணி கூட நீங்கள் வீடியோவை பார்த்துக்கிடுங்க. நான் திருப்பி திருப்பி சொன்னால் எனக்கே குழம்பி போயிடுது சாமி. சரி, போன வருஷம் நமக்கு ஹெல்ப் பண்ணார் இல்லையா நம்ம கிசார் ப்ரோ, அதே அவர் தான் நமக்கு இந்த வருஷமும் ஹெல்ப் பண்ண போகிறாரு. அடுத்த வருஷம் அந்த மனுஷனால் ஹெல்ப் பண்ண முடியாது, ஏன்னா அவருக்கு கல்யாணம் வச்சுட்டாங்க. இந்த வருஷம் கடைசியாக நம்ம கூட இருந்து அவர் சமசாலி பண்ண போகிறாருன்னு நினைக்கிறேன். பாக்கத்தில் கிசார் ப்ரோ ரெடியா? கூகுள் ஃபார்ம்லாம் ஓப்பன் பண்ணுங்க. நம்ம மக்கள் எத்தனை பேர் தயாராக இருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போம். நட்புதாரர்களாகிய உங்களுக்கு ஒரு வேண்டுகோள், நீங்கள் கமெண்ட்டில் இந்த கமெண்ட்டில் நீங்கள் மென்ஷன் பண்ணாலும் சரி நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைனா இன்ஸ்டாகிராமில் kayal 92 rider இன்ஸ்டாகிராமில் இன்பாக்ஸில் வந்துட்டு எனக்கு நேரடியாக டிஎம் பண்ணாலும் சரி. ஆமாம், இந்த ரைடுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேட்டர்லாம் உண்டா அப்படின்னு நீங்கள் கேட்பியெல்லாம், அதுக்கு வந்து அதெல்லாம் உண்டு. ரொம்ப ஒன்றும் ஸ்ட்ரிக்டாலாம் இருக்காதுல்ல நம்ம ரூல்ஸ். நீங்கள் தான், உங்களுக்கு தான் தெரியுமே. எல்லாரும் சேர்ந்து போகிறதுக்கு, பாதுகாப்பாக போகிறதுக்கு ஏதாவது ஒரு ரூல்ஸை போட்டு கிடப்போம், வேறு ஒன்றும் கிடையாதுங்க. உங்களுடைய அன்பு தான் நம்மளுடைய ரூல்ஸு ரெகுலேட்டரு எல்லாமே. அதனால் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஆனாலும் ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அதை வந்து அதுக்கப்புறம் பிளேஸு, அதுக்கப்புறம் என்னது சாப்பாடு, என்ன சாப்பாடுலாம் நம்ம ரெடி பண்ண போகிறோம், எங்கெங்கே கரெக்டாக பிளேஸில் என்னென்ன இடத்துல சாப்பிட போகிறோம், எங்கே கேதர் ஆக போகிறோம், எந்தெந்த ஊர்லேருந்துலாம் வர்றவங்க எப்படி எப்படிலாம் வரணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நாங்கள் முடிவு பண்ணி, நானும் கிசாரை முடிவு பண்ணி, பிளேஸுக்கு வந்து எவ்வளோ காசு ஆகும் என்னங்கிறத முடிவு பண்ணி, இந்த ரைடுக்கு நம்மளுடைய சைடில் என்ன பட்ஜெட்டு அப்படிங்கிறதையுமே வந்து எல்லாத்தையும் டீட்டெயில்டாக அலசி ஆராய்ஞ்சி உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாத வகையில் நம்ம வந்து அடுத்த வீடியோவில் சொல்லுவோம். இந்த வீடியோ, அதாவது இது ரைடு வீடியோ அப்டேட்டுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து நம்ம சொல்லுவோம். இந்த ரைடுக்கு ஏதாவது பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் ஒரு நினச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த ரைடுக்கு என்ன பேர் வைக்கலாம்னு நீங்கள் முடிவு பண்ணுங்க, சரியா? ஸ்டார்ட் அப் ரைடுன்னு கூட சொல்லலாம். ஒரு இயர் ஸ்டார்ட் பண்ணும்போது முதல்ல ஆரம்பிக்கிற ரைடாக இருக்குது இது. ஸோ அதனால் அப்படியும் சொல்லலாம். இல்லைன்னா உங்களுக்கு என்ன மாதிரி சொல்கிறது பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
யார் யார் வருவீங்க அப்படிங்கிறது எனக்கு முன்னக்கூட்டியே சொல்லுங்கள், சரியா? நம்ம ஏன் போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தப்பு நடந்து போச்சு. ரைடு ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் ரைடை பற்றி அப்டேட் பண்ணு, கூகுள் ஃபார்ம் ஓப்பன் பண்ணு. நிறைய பேருக்கு அது லீவு சொல்கிறதுக்கு, பயண ஏற்பாடுகளை பண்ணுறதுக்கு எதுக்குமே அவங்களால முடியாமல் போயிடுச்சு. அதனால தான் இந்த வருஷம் ஒரு கிட்டத்தட்ட 40 நாளைக்கு முன்னாடியே நம்ம வீடியோ போட்டு நம்மளுடைய ரைடு அப்டேட்டு சொல்லிடுறது. இப்போ வந்து நிறைய பேர் அவங்க வீட்டில் அடி வாங்கி மிதி வாங்கி பர்மிஷன் வாங்குறதுக்காக இருந்தாலும் சரி, அவங்க ஆஃபீஸில் ஹெச்ஆர்கிட்ட போய் கெஞ்சி கூத்தாடி இல்லை சோப்பு போட்டு லீவு வாங்குறதா இருந்தாலும் சரி, இல்லைன்னா காலேஜ் பசங்க எக்ஸாம் இல்லாத டைமில் இந்த ரைடு வருதான்னு முடிவு பண்ணிவிட்டு என்கிட்ட பர்மிஷன் வாங்குறதா இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே நீங்கள் பண்ணிக்கலாம்ல. அதனால தான் கொஞ்சம் சீக்கிரமாகவே இந்த ரைடை வந்து நம்ம சொல்லிட்டோம், அப்டேட் பண்ணிட்டோம். அதனால் மறக்காமல் யார் யார் வர்றீங்க அப்படிங்கிறத எனக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணுங்கள், சரியா? நான் உங்கள் பேரெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கிடுறேன். இந்த யூடியூப் கமெண்ட்லேயும் நீங்கள் சொன்னாலும் சரி தான், நம்ம கமெண்ட்டையும் பார்த்துட்டு நீங்கள் எந்த ஊர்லேருந்து வர்றீங்க அப்படிங்கிறத சொல்லிவிடுங்க. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வர்றீங்க அப்படிங்கிறத எனக்கு டிஎம் பண்ணுங்கள். கம்ப்ளீட்டாக உங்களுடைய ரைடு பிளானெல்லாம் போட்டுட்டு என்கிட்ட டிஎம் பண்ணுங்கள், சரியா? அவசரமாக நீங்கள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு கேன்சல் ஆயிடுச்சுன்னா எனக்கே வருத்தமாக இருக்கும், சே இந்த ப்ரோ சொல்லியிருந்தாரு கடைசியில் வர முடியாமல் போச்சு அப்படின்னு எனக்கும் ஃபீலாக இருக்கும், உங்களுடைய ஆசை வந்து நிறைவேறாமல் போயிடுச்சேன்னுட்டு. ஸோ அதனால் எல்லாத்தையும் முடிவு பண்ணிவிட்டு பிளான் பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள், ரொம்ப சந்தோஷப்படுவேன். கண்டிப்பாக எல்லாரும் மீட் பண்ணுவோங்க. போன வருஷம் போனதே வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அந்த நட்புதாரர்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஓப்பன் பண்ணி அவங்க இன்னும் ஸ்டில் அதில் வந்து ஏங்கிக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி இந்த வருஷமும் ஒரு புதிய புதிய நட்பு உருவாகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். அந்த நம்பிக்கை வீண் போகாதுன்னு நினைக்கிறேன். அதனால் கண்டிப்பாக ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குங்க. யாருக்கெல்லாம் எக்ஸைட்டடாக இருக்குன்னு நீங்களும் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ சூன் நம்ம வந்து சந்திக்கலாம். ஸோ உங்கள் டேட்டை முடிவு பண்ணி வச்சுக்கிடுங்க, எல்லாத்தையும் முடிவு வச்சுக்கிடுங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நம்ம தூத்துக்குடி வந்துருச்சு, நமக்கு வேலை இருக்குது. என்ன வேலை ஏது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை டிங் டிங் கிளிக் பண்ணுங்கள். சூப்பராக அடுத்த நெக்ஸ்ட் ரைடு அப்டேட் வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.